Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே ரூம்குள்ளே வந்துட்டு சித்ராவும் ஈஸ்வரியும் பார்த்தா புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் பார்த்தா ஈஸ்வரி வந்துட்டு, பாத்தியாடி சித்ரா, ஏதோ இவ நமக்கு பிச்சை போடுற மாதிரி 5-5 பவுனில் நகை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்கா. நாளுக்கு நாள் இவளுடைய ஆட்டம் அதிகமாகிக்கிட்டே தான் இருக்குது. இவ இப்படியே நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா தாமரை சேதுவோடைய கல்யாணம் நடக்காமல் இருந்தால் நல்லா தான் இருக்கும்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், இந்த தமிழ்ச்செல்வியை பழி வாங்குறதுக்காண்டி தான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு அமைதியாக இருக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், அம்மா சாவித்திரி அத்தையோட ஆட்டம் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, இதெல்லாம் சும்மா ஏதோ வெளியே நமக்காண்டி தாமரை கழுத்தில் சேது தாலி கட்டணும் அப்படிங்கிறதுக்காண்டி நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தாமரை கழுத்தில் சேது மட்டும் தாலி கட்டிட்டான் சாவித்திரி அத்தையோட மொத்த சுயரூபமும் வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லவும், இங்கே சாவித்திரி பத்திரிக்கையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தாமரத்தட்டில் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே ராஜாங்க வந்துட்டு என்ன சாவித்திரி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அண்ணே, நான் வச்சிருக்கிறது ஒரே ஒரு பொம்பளை பிள்ளைய, என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்க போகுது, நீ தான் ஊரில் இருக்கிற எல்லாத்துக்கும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்ட, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும்னு சொல்லிட்ட, அதான் என் ஆசைக்காண்டி என்னுடைய திருப்திக்காண்டி ஒரு 10 10 பத்திரிக்கை மட்டும் அடிச்சிருக்கேன். எந்திரி அண்ணே, நீங்களும் மோகனா மதினியும் வாங்கிக்கோங்க, பத்திரிக்கை உனக்கு கொடுக்கணும்ல, இதான சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி ராஜாங்கத்துக்கு பத்திரிக்கை கொடுக்குறாங்க. அப்புறம் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுக்கையில் ஈஸ்வரி மதினி நீங்களும் அண்ணனோட நின்று சேர்ந்து நின்று வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசியும் ஈஸ்வரியும் சேர்ந்து நிற்க சொல்லி சாவித்திரி பார்த்தா பத்திரிக்கையை கொடுக்குது. அப்போ தான் பார்த்தா ஈஸ்வரி, பரவாயில்லையே அத்தாச்சி, எல்லா வேலையும் படுஜோராக நடக்குதே, அதுவும் உங்களுடைய மக கல்யாணம் அப்படின்றதும் தான் தூம்னு பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், பின்ன இருக்காதா மதினி, நான் வச்சுக்கிறது ஒரே ஒரு பிள்ளை, என் பிள்ளை கல்யாணத்தை பெருசாக பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், சரி வேற வழி இல்லை, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை அதுக்காண்டி அப்படியே விட்டுற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வீட்டை அலங்காரம் பண்ணுறதுக்கு ஆட்கள் எல்லாம் வரவும் அவங்கள பார்த்துட்டு என்ன சாவித்திரி யார் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்குறாரு. இல்லைண்ணே, நான் தான் வீட்டை அலங்காரம் பண்ணுறதுக்கு ஆட்களை எல்லாம் வர சொன்னேன், கல்யாணம் நடக்க போகிற வீடுனா இப்படியா களையிழந்து போய் இருக்கணும், பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி இருக்க வேண்டாமா, அதுக்காகத்தான் அண்ணே அலங்காரம் பண்ணுற ஆளெல்லாம் வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கு. நீங்கள் போங்க, போய் உங்களுடைய வேலையெல்லாம் ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கு. இங்கே பார்த்தா தாமரை வந்து தமிழ் கிட்டக்க போய் தங்கச்சி தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும் இங்கே தமிழ் எதுவும் சொல்லாமல் அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்கு. என்ன தங்கச்சி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்காகத்தான் நான் ஆசை ஆசையாக பரிசு வாங்கிட்டு வந்திருக்கேன், புடிங்க இது என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும் தமிழ் அதை பிரித்து பார்க்கவும் அதில் ஒரு புடவை இருக்குது. ஆமாம், நான் தான் உனக்கு ஒரு புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன், எனக்கும் மாமாக்கும் நடக்க போகிற கல்யாணத்தன்னைக்கு நீ இந்த புடவையை தான் கட்டியிருக்கணும், நீ இந்த புடவையை கட்டிட்டு உன்னை கல்யாணத்துக்கு வர வேண்டாம் நான் சொல்ல மாட்டேன், நீ கண்டிப்பாக இந்த கல்யாணத்துக்கு வரணும், என்னத்தான் இருந்தாலும் நான் கட்டிக்கிற போகிறவருடைய முதல் தாரம் நீ, எல்லா ஊர்லேயும் முதல் தாரத்தை தான் அக்கான்னு கூப்பிடுவாங்க, இளைய தாரத்தை தான் தங்கச்சின்னு கூப்பிடுவாங்க. இங்கே என்னென்னா அப்படியே தலைகீழாக இருக்குது. என்னை விட வயசில் கம்மியான நீ அவருக்கு முதல் தாரம் ஆயிட்ட, உன்னை விட வயசில் கூடுன நான் இப்போ மாமாவுக்கு இளைய தாரம் ஆக போகிறேன். நீயே தாலி எடுத்து கொடுத்து மாமா கையால் என் கழுத்தில் தாலி கட்ட சொன்னாலும் நான் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும் இங்கே தமிழ் சிரிச்சுக்கிட்டே நடக்காத கல்யாணத்துக்கு போய் நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்களே, அதை நினைக்கும் போது தான் எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்னடி நக்கலா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கேட்கவும், இல்லையே நக்கலெல்லாம் இல்லை, நீங்கள் யானையை கூட்டிகிட்டு வாங்க குதிரையை கூட்டிகிட்டு வாங்க, நீங்களும் உங்கள் அம்மாவும் கண்ணை திறந்து வச்சுக்கிட்டே ஒரு பகல் கனவு கண்டுக்கிட்டு இருக்கிறீங்க, அந்த கனவெல்லாம் எதுவும் நடக்காது, எனக்கு நம்பிக்கை இருக்குது இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காதுன்னு, நீங்கள் என்னத்தான் வேணாலும் சொல்லிக்கோங்க, ஏற்பாடு பண்ணிக்கோங்க, உங்கள் புடவையும் வேண்டாம் ஒன்றுமே வேண்டாம், இந்தாங்க எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா தாமரைக்கிட்ட புடவையை திருப்பி கொடுத்துட்றாங்க.